இந்த வருஷத்தோட செகண்ட் ஆஃப் ஆரம்பிச்சிடுச்சு. நிறைய ஹாலிவுட் படங்களும் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. அதுக்கான ட்ரெய்லரும் வந்திருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். Welcome to the Film Papers. First, Marvel Studios Captain America Brave the World trailer. Announcement பண்ண மாதிரியே ஜூலை டுவெல் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரெய்லர் செம்மையா இருக்கு. இது மார்வல் சீக்வன்ஸ்ல வர கேப்டன் அமெரிக்கா படத்தோட நாலாவது பாகம். இது வரைக்கும் கேப்டன் அமெரிக்காவா நடிச்ச ஸ்டீவ் ராஜர் இனி வரமாட்டார்னு நினைக்கிறேன். ஆனா உயிரோட தான் எங்கேயோ இருக்காரு. அந்த பொறுப்பை ஃபால்கன் எடுத்துக்கிட்டாரு. அவரோட அப்டேட் சூட்டையும் கேப்டன் அமெரிக்காவோட ஷீல்டையும் வச்சுக்கிட்டு இப்போ ஃபால்கன் ஒரு புது சூப்பர் ஹீரோவா இருக்காரு. இது நம்ம Falcon and Winter Soldier web சீரீஸ்ல டீட்டெயிலா பார்த்திருப்போம். இந்த நிலையில இதோட தொடர்ச்சியா வர இருக்க இந்த படம் தியேட்டர் ரிலீஸ்க்கு தயாரா இருக்கு. பிப்ரவரி ஃபோர்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இந்த படம் வரப்போகுது. ட்ரெய்லரை பார்க்கும்போது அமெரிக்காவை சுத்தி நடக்கிற கதைன்னு தெரியுது. அதுல அமெரிக்காவோட புது பிரசிடென்டான தண்டர்போல்ட் ரோஸ் பதவி ஏற்கிறாரு. அவரு இன்கிரெடிபிள் ஹல்க் படத்துல பார்த்திருப்பீங்க. அப்புறம் சிவில் வார் படத்துலயும் வருவாரு. அப்போ அவரு வெறும் செக்ரட்டரியா இருப்பாரு. இப்போ இவர் தான் அமெரிக்காவோட நியூ பிரசிடென்ட். அட, இன்னும் அடையாளம் தெரியலையா? இவர் தாங்க நம்ம ரெட் ஹல்க். ஆமா, ட்ரெய்லர்ல அந்த ஷாட்டும் இருக்கு. ஃபர்ஸ்டா ரெட் ஹல்க படத்துல அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அந்த படத்துல நடிச்ச ஆக்டர் இறந்துட்டதால தண்டர்போல்ட் ரோஸ் கேரக்டருக்கு ஹாரிசன் ஃபோர்ட் போட்டிருக்காங்க. இவரு யாருன்னு தெரியுதா? Yes, Indiana Jones, Star Wars, Blade Runner actor தான். இவர் இந்த கேரக்டருக்கு கரெக்டா சூட் ஆகுறாரு. ரெட் ஹல்குக்கும் அவர் ஃபேஸ் மேட்ச் ஆகுற மாதிரி பண்ணிருக்காங்க. ஃபால்கன் அமெரிக்காவுடைய மிலிட்ரி கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்கணும்னு தண்டர்போல்ட் ரோஸ், அதாவது அமெரிக்காவோட பிரசிடென்ட் சொல்ற மாதிரி ட்ரைலர் இருக்கு. ஆனா இதுக்கு எதிரா சாம் போராடுவார்னு நினைக்கிறேன். நிறைய ஃபைட் சீன்ஸ்லாம் ட்ரைலர்ல இருக்கு. அதுல எட்டர்னல்ஸ் படத்துல வர மாதிரி செலஸ்டியலோட உறைஞ்சு போன பாடியை காட்டுறாங்க. அதுதான் டியாமத் செலஸ்டியல் பாடி. இது கதைப்படி எங்க இருக்குன்னா இந்திய பெருங்கடல்ல தான் இருக்கு. அங்கதான் ஃபைட் சீனும் நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. படத்துல நிறைய புதிய கதாபாத்திரங்கள் இருக்கு. ட்ரெய்லரோட குவாலிட்டி வெப் சீரிஸ் மாதிரி தான் இருக்கு. படம் பார்த்தாதான் ஒரு ஐடியா வரும். இன்னும் செவன் மந்த்ஸ் வெயிட் பண்ணி தான் ஆகணும். மார்வலோட அடுத்த அப்டேட்டான அகத்தா ஆல் அலாங் ட்ரெய்லர். இது மார்வல் டெலிவிஷனுக்கு கீழே வர சீரீஸ். அதாவது மார்வல் ரீசெண்டா தன்னோட ப்ராஜெக்ட்களை மூணு டிவிஷனா பிரிச்சிருக்காங்க. Marvel Studios, Marvel Animation, Marvel Television. Marvel ஸ்டூடியோஸ்க்கு கீழே வெளிவர படங்கள் தியேட்டர் ரிலீஸ்க்கான படங்கள். மார்வல் அனிமேஷனுக்கு கீழே வெளிவரதெல்லாம் animation project like What If, X-Men.
Marvel டெலிவிஷன்ங்கிறது web series and streaming content. Already நிறைய ப்ராஜெக்ட்கள் வந்திருக்கு. இனி இதோட அடிப்படையில தான் அதை நம்ம பிரிச்சுக்கலாம். அகத்தா சீரீஸும் மார்வல் டெலிவிஷனுக்குள்ள வருது. இது நம்ம ட்ரெய்லர் டைட்டில்லையே பார்க்க முடியுது. ஒரு வழியா அகத்தா டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுவரை பல தடவை பெயர் மாற்றப்பட்டு ஃபைனலா அகத்தா ஆல் அலாங்னு வச்சுட்டாங்க. ட்ரெய்லர் ரொம்பவே நல்லா இருக்கு. செப்டம்பர் எயிட்டீன்ல ரிலீஸ் ஆக போகுது. ஒன்பது எபிசோட்களை கொண்டது. டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் பண்ணுவாங்க. அகத்தாவை இது வரைக்கும் எந்த மார்வல் படத்துலயும் பார்த்ததில்ல. வாண்டா விஷன் சீரீஸ்ல பார்த்திருப்போம். அதோட தொடர்ச்சியாக தான் இது வரப்போகுது. ட்ரெய்லர் ரொம்ப த்ரில்லரா கொடுத்திருக்காங்க. மார்வல் ஃபர்ஸ்ட் டைம் ஹாரர் எஃபெக்ட்ஸ்க்கு ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க. கதையும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. சூனியக்காரிகள், மந்திரஜாலம் பத்தி தான் கதை இருக்கும். இதுல ஒரு ஷாட்ல வாண்டாவை காமிச்சிருக்காங்க. ஒரு நேம் டேக்ல வாண்டா மேக்சிமாஃப்னு இருக்கும். வாண்டாவோட டெத்துக்கு அப்புறம் நடக்கிற கதையா இருக்கலாம், சொல்ல முடியாது. வாண்டா மறுபடியும் வரலாம். இன்னும் ரெண்டு மாசத்துல இதுக்கான ஆன்சர் கிடைச்சிடும். கிளாடியேட்டர் பார்ட் டூ ட்ரைலர் சமீபத்துல தான் வெளியிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் ஓடுது. இது இந்த வருஷம் நவம்பர்ல ரிலீஸ் ஆக தயாரா இருக்கு. இது டூ தௌசண்ட்ல வந்த கிளாடியேட்டர் படத்தோட தொடர்ச்சியா இருக்க வாய்ப்பு இருக்கு. கிளாடியேட்டர் படத்தை one of the best movies in ஹாலிவுட்னு சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்ட் டூ வருது. நம்ம ஊர்ல இந்தியன் டூ மாதிரி தான். பயப்படாதீங்க, இது ஹாலிவுட். ஸோ தரமா பண்ணியிருப்பாங்க. இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபிஃப்டி ஃபோர் அவார்ட்ஸை வின் பண்ணியிருக்கு. அதுல ஃபைவ் ஆஸ்கர் அவார்டும் கூட. முதல் பாகத்தை இயக்குன ரிட்லி ஸ்காட் தான் இந்த படத்தையும் இயக்கி இருக்கிறாரு. ஆக்டர் பால் மெஸ்கல் தான் லீட் ரோல். ரோமானிய பேரரசுக்குள்ள நடக்கிற ஆளுமை, வாரிசு பிரச்சனை, போர் முறை, துரோகம் இதெல்லாம் சொல்ற மாதிரி தான் கதை இருக்கும். ரொம்ப நாள் அப்புறம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி வரப்போகுது. கிட்டத்தட்ட முதல் பாட்டை அப்படியே எடுத்த மாதிரி தான் ட்ரெய்லர் தெரியுது. படத்தை பார்த்தாதான் என்ன கதைன்னு தெரியும். அடுத்ததான் ஹெல்பாய் நியூ ட்ரெய்லர். ஹெல்பாயை வச்சு இது வரைக்கும் மூணு படம் வந்திருக்கு. அந்த கேரக்டரை மையப்படுத்தி புதிய படத்தை எடுத்திருக்காங்க. டோட்டலாவே ரீபூட் பண்ணி இருக்காங்க. இந்த படம் ஹிட் ஆனா இதோட தொடர்ச்சியா அடுத்தடுத்து பாகங்கள் வெளிவரலாம். ஆனா ஹிட் ஆகுமான டவுட் தான். ட்ரெய்லர் லுக் சுமாரா தான் இருக்கு. ஓல்ட் ஹெல் பாய் ரெட் கலர்ல இருப்பாரு. இதுல டார்க் பிங்க் கலர்ல இருக்காரு. ட்ரெய்லரும் குவாலிட்டியா இல்ல. ஒருவேளை படம் வரும்போது குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஹெல் பாய் த க்ரூக் மேன் அப்படிங்கிற காமிக் புக்ஸ்ல மையப்படுத்தி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனால படத்துக்கும் அதே நேம் வச்சிருக்காங்க. வயலன்ஸ் சீன் அதிகமா இருக்கிறதால இது ஆர் ரேட்டட் மூவி தான். ரிலீஸ் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. இந்த இயர் எண்ட்ல படம் வரலாம். Next F one. We Will we will rock you. அட ஒன்னும் இல்லைங்க, இந்த பாட்டை பேக்ரவுண்ட்ல போட்டு தான் டீசரை முடிச்சிட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது, வைபா தான் இருக்கு. எஃப் ஒன் டீசர் உண்மையிலேயே நல்லா இருக்கு. எஃப் ஒன்னா உங்களுக்கு அர்த்தம் தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், ஃபார்முலா ஒன் கார் தான். கார் ரேஸ் பத்தின படம் இது. டீசர் ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஃபார்முலா ஒன் ரேசர் டென் ஸ்போர்ட்ஸ்ல ஒரு ஆடியன்ஸ் வியூல பாக்குற மாதிரி இருக்கு. இயர்லி ஒன்ஸ் கார் ரேஸ் பத்திய ஒரு ஹாலிவுட் படம் வந்துட்டு தான் இருக்கு. இதுல பிராட் பிட் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அறுபது வயசு ஆகுது, ஆனா சின்ன பையன் மாதிரி காட்சியில இருக்கிறாரு. கண்டிப்பா இந்த படம் நல்ல ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் படமா இருக்கும். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சம்மர்ல ரிலீஸ் ஆகும். அடுத்ததா ஏலியன் ரோம்லஸ். ஏலியன் பேர்ல வர படங்கள் எல்லாமே ஜெனோமார்ஃப் ஏலியன் சீரீஸ்ல வர படங்கள் தான். இதுல மொத்தம் எட்டு படங்கள் இருக்கு. இதோட தொடர்ச்சியா தான் ரோமுலஸ் வரப்போகுது. இந்த படத்தோட டைரக்டர் ஃபேட் ஆல்வரஸ். இவர் Evil Dead and Don't Breathe போன்ற ஹாரர் படங்களை எடுத்திருக்காரு. இந்த ட்ரெய்லரும் கூட அதே மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஏலியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட வைப் தருது. பொதுவா இந்த ஏலியன் படங்களோட கதை நிறைய டீட்டெயிலா சொல்லாம ஏலியன் மனிதர்களை கொல்றத போலவும் மனிதர்க்குள்ள முட்டையிடுவது போலதான் காட்டியிருப்பாங்க. பட் கிராபிக்ஸ் நல்லா இருக்கும். இதுவும் அப்படிதான் நினைக்கிறேன். ஒரு ஸ்பேஸ் பயணத்துல ஸ்பேஸ் கிராஃப்ட்குள்ள மாட்டிக்கிட்ட மனிதர்களை ஏலியன் தாக்குற மாதிரி தான் கதை இருக்கும். இதுல லீட் ரோல் ஹீரோயின் தான். ஏலியன் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வர ஹீரோயின் ரிப்ளை மாதிரி கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. வர ஆகஸ்ட் சிக்ஸ்டீன் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நியூ ட்ரெய்லரோட அப்டேட்ஸ். இது போல வேற ஏதாவது ட்ரெய்லர் ஆர் மூவி பத்தி ரிவ்யூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ஹாலிவுட் அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Everybody, we will, we will rock you.